நிரஞ்சன் முரளி ஒரு அழகான கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க, ஒரு thought provoking comment. Your videos provide valuable lessons for those who get caught up in small issues and complex thoughts. They can learn how to prioritize what truly matters to live in a peaceful and meaningful life. So, to live a peaceful and meaningful life. So பீஸ்ஃபுல்லாக மீனிங்ஃபுல்லாக வாழணும்னா நிரஞ்சன் முரளி என்ன சொல்கிறாரு? ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்க. சின்ன இஷ்யூஸை வச்சுக்கிட்டு காம்ப்ளெக்ஸ் தாட்ஸ்குள்ளே போகாதீங்க. எஸ் எஸ் சிம்பிளிசிட்டி தான் வாழ்க்கையாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் சிம்பிளிசிட்டியை ஃபாலோ பண்ணுறது நல்லது. சின்ன விஷயங்களாக இருக்கும், ஆனால் அந்த சின்ன விஷயத்தில் சிக்கி பெரிய ஓவர் திங்கிங், ஓவர் ஃபீலிங் இதில் மாட்டி நம்ம பிஹேவியரே ரொம்ப காம்ப்ளிகேட் ஆகி வாழ்க்கையே காம்ப்ளிகேட் ஆயிரும். ஸோ வாழ்க்கையில் நமக்கு முதல் ப்ரையாரிட்டி என்னது, அடுத்தது என்னது, அடுத்தது என்னது, எதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்னுடைய எஃபர்ட், எனர்ஜி முக்கியத்துவம் கொடுக்கணும், அதுக்கு அடுத்தது எது கொடுக்கணும், அதுக்கு அடுத்தது எதை செய்யணும்னா, காலையில் எழும்புன உடனே எதுக்கு எவ்வளோ எஃபர்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டிசைட் பண்ணிட்டோம்னா வாழ்க்கை அழகாக ஃப்ளோ ஆகும். So forming effective routines and habits will save us from overthinking and over emotions. Okay, higher brain ஃபங்க்ஷனில் இமோஷனல் கண்ட்ரோல் வந்து ஒரு பிரெயின் ஸ்ட்ராட்டஜி. ரொம்ப கெட்டிக்காரங்க, திறமையானவங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இமோஷனல் கண்ட்ரோல் இருக்கும். ரொம்ப இமோஷ்னலாக ஃபீல் பண்ணக்கூடாது. அது எந்த இமோஷன்னாலும் சரிதான், அதை கண்ட்ரோல் பண்ண நம்ம பழகிக்கொள்ள வேண்டும். So overthinking and over emotions இதுக்குள்ளே சிக்கிக்கிடக்கூடாது. நம்மளுடைய மனசுக்கு மூணு function, main function emotions, thoughts, இது ரெண்டும் கலந்து வருகிற ஒரு பிஹேவியர். ஸோ இமோஷன் என்னது? இன்னைக்கு நம்ம காலையிலேயே ஒரு சோர்வாக டல்லாக இருக்கோன்னு வைங்க. அப்போ நம்ம கவலையாக இருக்கும்போது யாராவது ஒரு சொல்கிறாங்க, ஏன் இன்னும் நீ புறப்படலையா, நீ எப்பவும் இப்படி தான் சோம்பேறி தான் அப்படிங்காங்க. அப்போ ஐயோ நான் சோம்பேறி அப்படின்னு நினச்சி இன்னும் கொஞ்சம் கவலை வரும். ஸோ இந்த சோம்பேறி அப்படிங்கிற தாட், இல்லை என்னை இப்படி எல்லாரும் சொல்கிறாங்களே, எல்லாரும் என்னைய சோம்பேறின்ட்டு என்னைய குற்றம் சாட்டுறாங்களே அப்படிங்கிற அந்த கோபம் கலந்த ஒரு எரிச்சல் கலந்த ஒரு உணர்வு, அந்த தாட் எல்லாம் சேர்ந்து ஒரு பேட் பிஹேவியரை உங்களுக்கு கொடுக்கும். ஒன்று கோவப்பட தோணும், இல்லை இன்னும் கொஞ்சம் சோம்பேறியாக இருக்க தோணும், இல்லை கத்தி அதை ரெசிஸ்ட் பண்ண தோணும்.
ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் அழகாக ஸ்ட்ரீம் லைன் பண்ண படிக்கணும். அப்போ காலையில் எழும்புனவுடன் நான் இப்போ என்ன செய்யணும்? கண் விழித்தவுடன் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த பிரெயின் தூக்கத்திலேருந்து எழும்பி கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஒரு ரெஸ்ட் எடுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரெக்கலெக்ட் பண்ண ஒரு டைம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகள் ஃபஸ்ட்டு என்னது? பாடி கிளென்லினஸ். ஃபஸ்ட்டு என் பாடியை நான் ரெடி பண்ணுவேன், நான் பல் விளக்குவேன், குளிப்பேன், அதுக்கப்புறம் தேவையான உணவை அளவோடு சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சில ரெகுலேஷன்ஸ் வச்சுட்டு நம்ம வாழ்க்கை நம்ம நாளை ஆரம்பிக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நிரஞ்சன் முரளி சொல்லியிருக்கிற மாதிரி what truly matters in life அப்படிங்கிறத ஒரு நாளும் நம்ம மறக்கக்கூடாது. எங்கள் அம்மாவை பற்றி நான் பேசின வீடியோக்கு பெட்ரிஷியா அவங்க ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. டாக்டர் அம்மா Missus Caroline Jayapal, lovable mother and a preacher too, and also released monthly Christian magazine too. ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டாக சொல்லியிருக்காங்க. நான் உங்களை பார்த்தா கண்டுபிடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். எஸ், ஓகே. எங்கள் அம்மா எனக்கு நிறைய விஷயங்களை எனக்கு சொல்லி கொடுத்தார்கள். ஆனால் அம்மா சொல்லி கொடுத்து நான் மறுத்த விஷயம் religion. I am not a religious person at all. Okay, நான் கடவுள் அப்படின்ட்டு ஒரு என்டிட்டியில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. But I believe in humans, nature and உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள், இது எல்லாத்தையும் கண்ணில் படுறது, ஃபீல் பண்ணுறது எல்லாத்தையும் நான் நம்புகிறேன். ஓகே, பட் எனக்கு அந்த பேய்கள், பிசாசுகள், அதே மாதிரி அந்த நல்ல ஃபோர்ஸ் ஆகிய கடவுள், இதில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. மற்றபடி பட்ரிஷியா சொல்லியிருக்கிறது எல்லாம் ரொம்ப கரெக்ட். Thank you.